பாத்திரங்களை வாங்கி வைக்கிறத விட பாத்திரங்களை அடுக்கி வைக்கிறதுக்கு நாம் ரொம்பவே கஷ்டப்படுவோம். அதுவும் சுவற்றில் ஆணியே அடிக்காமல் பாத்திரங்களை அடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு ஆணி கூட நம்ம சுவற்றில் அடிக்காமல் ரொம்ப எளிமையாக நம்முடைய பாத்திரங்களை எப்படி அடுக்கி வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கிச்சனில் நமக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள், கிச்சனில் நம்முடைய நேரத்தையும் நம்முடைய பணத்தையும் சேவ் பண்ணக்கூடிய முக்கியமான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் சேர்த்து பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அந்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் மீன் வாங்கி வச்சுருக்கிறேன். மீன் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. இருந்தாலும் எல்லாத்துலேயும் மசாலா போட்டு வச்சுட்டோம். நம்ம அதிகமாக மீன் வாங்கினோம் அப்படின்னா உடனடியாகவே நம்ம மசாலா போட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம அப்படியே ஃப்ரீசரில் போட்டு வச்சோம் அப்படின்னா மறுபடியும் நாம் எடுத்து ஃப்ரை பண்ணும்போது அதில் சரியாக மசாலா ஏற்காமல் இருக்கும். இப்போ நான் ஒரு பாக்ஸ் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் பெரிய பாக்ஸாக எடுக்கிறது ரொம்ப நல்லது. இதில் நாம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பாக்ஸுடைய கால் பாகம் அளவுக்கு தண்ணி இருக்கிற மாதிரி ஃபில் பண்ணி வைக்கணுங்க. இந்த பாக்ஸோட மூடிக்கும் கொஞ்சம் சின்னதாக ஒரு மூடியோ அல்லது ஒரு தட்டோ எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அந்த தண்ணி மேலே இந்த மாதிரி கவுத்தி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கவுத்தி வச்சுக்கலாம். இப்போ நாம் எடுத்துக்க வேண்டியது வாழை இலைகள். நான் இன்றைக்கி 2 வாழை இலைகளை எடுத்துருக்கிறேன். இந்த பாக்ஸுக்கு தகுந்த மாதிரி இருக்கக்கூடிய 2 வாழை இலைகளை பிச்சு இந்த மாதிரி பாக்ஸ் மேலே வச்சுக்கலாம். இப்போது நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்காக பாதி மீன் எடுத்துக்கிட்டாலும் மிச்ச மீனை நம்ம ஃப்ரீசரில் தான் வச்சுப்போம். இந்த மாதிரி ஃப்ரீசரில் நம்ம மீனை வச்சுக்கும் போது ஒரு 4 நாள் 5 நாள் கழித்து நம்ம எடுத்து பார்க்கும்போது மீன் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. மீனை நாம் வைக்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆனால் மீனை எடுக்கும்போது அந்த அளவுக்கு பழைய டேஸ்ட் நமக்கு கிடைக்காது. ஆனால் நம்ம இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது நம்ம ஒரு வாரம் வரைக்கும் மீனை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணும்போது அந்த பாக்ஸில் நம்ம ஊற்றி வச்சுருந்த அந்த தண்ணி ஐஸ் கட்டியாக சேஞ்ச் ஆகிடும். ஒரே நாளில் ஐஸ் கட்டியாக சேஞ்ச் ஆகிடும். நான் உங்களுக்கு இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். மீனுக்கு கீழேயே ஐஸ் கட்டிகள் இருக்கிறதால மீன் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு நாள் நமக்கு பவர் கட் ஆகிடுச்சு அப்படின்னா கூட மீன் நமக்கு கெட்டு போகாது. இப்போ மீனை எடுத்து பார்க்கலாம். உள்ளே நமக்கு அந்த தண்ணி ஃபுல்லாகவே ஐஸ் கட்டியாக சேஞ்ச் ஆகிருக்கும். இடைப்பகுதியில் நம்ம வாழையில் வச்சிருக்கிறதால மீன் கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாமல் மீனில் இருக்கிற மசாலா எதுவுமே தண்ணிக்குள்ளே மூழ்காமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ஃப்ரீசரில் மீன் வைக்கும்போது இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் ரொம்ப நாளுக்கு நல்லாயிருக்கும். நான் வீட்டுக்கு போயிட்டு வரும்போது கொஞ்சம் சிப்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். நேந்திரம்பழ சிப்ஸு தான். இந்த சிப்ஸை நம்ம ரொம்ப நாளுக்கு பாதுகாப்பாக வைக்கணும்னா இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். காற்று புகாத பாக்ஸில் நம்ம போட்டு வச்சுருந்தாலுமே கூட ஒரு வாரத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்க்கும்போது இந்த சிப்ஸோட டேஸ்ட்டு ரொம்ப மாறி இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஒரே வாரத்தில் சிப்ஸில் எண்ணெய் நாற்றமும் வர ஆரம்பிக்கும். இப்போ நான் கொஞ்சமாக அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய எந்த அரிசி வேணால் எடுத்துக்கலாம். இந்த அரிசியில் கொஞ்சமாக இந்த சிப்ஸ் மேலே இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இப்போ நம்ம பாக்ஸை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம சிப்ஸை ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது சிப்ஸ்லேருந்து எண்ணெய் நாற்றம் வராமல் இருக்கும். அதே மாதிரி சிப்ஸு நமத்து போகாமல் அதிக நாளுக்கு கெட்டு போகாமல் இருக்குங்க. ஒரு மாதம் ஆனாலும் சாப்பிட்றதுக்கு நல்ல மொறு மொறுன்னு இருக்குங்க.
நம்ம எல்லார் வீட்லேயுமே துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு இந்த மாதிரி பருப்பு வகைகளெல்லாம் யூஸ் பண்ணுவோம். நான் இன்றைக்கி துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பாக்ஸுக்குள்ளே இருந்த பழைய துவரம் பருப்பை நான் தனியாக எடுத்து வச்சுட்டு புதுசாக வாங்கின துவரம் பருப்பை நான் கொட்டி வச்சுருக்கிறேன். இந்த பருப்பு வகைகளை ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடியதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சிக்கல் என்னென்னா, இதில் வண்டுகள் அதிகமாக வந்துடும். இன்னும் சொல்லப்போனால் அந்த துவரம் பருப்பு அரிசியிலெல்லாம் டக்குன்னு வண்டு வந்துடும். ஒரு வண்டு வந்தாவே தொடர்ந்து நிறைய வண்டுகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் புதுசாக கொட்டி வச்சுருக்கிற இந்த பருப்பில் அரை டீஸ்பூனுக்கு பவுடர் உப்பு சேர்த்துருக்கிறேன். கல்லுப்பு சேர்க்குறத விட பவுடர் உப்பு சேர்த்தோன்னா ரொம்ப நல்லது. இந்த மாதிரி உப்பை சேர்த்துட்டு ஒரு முறை இந்த பாக்ஸை இந்த மாதிரி நல்லா குலுக்கி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி செய்யும்போது அந்த உப்பு எல்லா இடமே நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடும். இந்த உப்பு இந்த மாதிரி சேர்த்து வச்சுருக்கிறதால பருப்பு வகைகளில் சீக்கிரமாக வண்டு வராமல் இருக்கும். பருப்பை கழுவி தான் நம்ம சமையல் பண்ண போகிறோம். அந்த மாதிரி பருப்பை கழுவும் போது அதில் இருக்கிற உப்புத்தன்மை எல்லாமே போயிடும். நம்ம சமைக்கும் போதும் கொஞ்சம் உப்பு பார்த்து போட்டுக்கலாங்க. இப்போ நான் ஒரு பாட்டில் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பழைய பாட்டில் தான். இந்த பழைய பாட்டிலோட நடுப்பகுதியில் இந்த மாதிரி ஒரு ஓட்டை போட்டு வச்சுக்கலாம். ஒரு பெரிய குச்சி ஒன்று எடுத்துக்கலாங்க. இந்த குச்சியை இந்த மாதிரி நடுப்பகுதியில் இந்த மாதிரி வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த பாட்டில் இந்த மாதிரி மேல் பகுதியில் வந்து நின்றுடும் நமக்கு. ஒரு ரப்பர் பேண்டு ஒன்று எடுத்துக்கலாம், அல்லது ஒரு கயிறும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 ரப்பர் பேண்ட் எடுத்துருக்கிறேன். இந்த பாட்டில் கீழே வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். ரப்பர் பேண்டு நம்ம போடும்போது பாட்டில் அங்கே இங்கே மூவ் ஆகாமல் அதே இடத்துல அப்படியே இருக்கும் நமக்கு. நான் இன்றைக்கி 2 ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருக்கிறேங்க. இப்போ ரப்பர் பேண்ட் போட்டதுக்கு அப்புறமா நம்ம பாட்டிலை மூவ் பண்ணும்போது மூவே ஆகாது, நமக்கு அப்படியே இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பழைய நைட்டி, ஷர்ட்டு, டிஷர்ட்டு அல்லது பழைய சுடிதார் இந்த மாதிரி ஏதோ ஒரு துணியை எடுத்துக்கலாம். அந்த துணியில் கழுத்து பகுதியில் இந்த மாதிரி ஓட்டை இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல இந்த பாட்டிலை இந்த மாதிரி உள்ளே நுழைச்சி வச்சுக்கலாங்க. கழுத்து பகுதி கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு பின் போட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்து அந்த தண்ணியில் ஒரு மூடிக்கு டெட்டால் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த தண்ணியை வீடு ஃபுல்லாகவே இந்த மாதிரி தெளித்து விட்டுக்கலாங்க. நாம் செஞ்சது ஒரு மாப்பு மாதிரியே இருக்கும் துடைக்கிறதுக்கு. நம்ம ரொம்ப சிம்பிளாக வீடு துடைக்கணும்னா இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. சில வேளைகளில் நம்ம வீடு துடைச்சதுக்கு அப்புறமோ அல்லது கழுவுனதுக்கு அப்புறமோ பார்க்கும்போது திட்டு திட்டு அங்கங்கே தண்ணி நின்றுக்கிட்டே இருக்கும். சரியான முறையில் தண்ணி காயாமல் அங்கங்கே தண்ணி நிற்கும் போது வடு பற்றி இருக்கும். இந்த மாதிரி வடு பற்றாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஏதாவது துணி போட்டு துடைப்போம். இந்த மாதிரி பாட்டிலில் நம்ம துணி வச்சு துடைக்கும் போது துடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு. ஒரே துணியில் வீடு ஃபுல்லாகவே நம்ம தொடச்சி எடுத்துடலாம். சப்போஸ் நம்ம சிம்பிளாக வீடு துடைக்கணுன்னாலும் இது யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் கொஞ்சமாக பீன்ஸும் கொஞ்சம் கேரட்டும் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. ஒரு டீஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றி இந்த காயை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கும் போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கணும். அப்போ தான் நமக்கு காய் சீக்கிரமாக வெந்து கிடைக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கணுன்னா சீக்கிரமாக காய் வெந்துடும். இந்த காய் சீக்கிரமாக வேகிறதுக்காக ஒரு டீஸ்பூனுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்கலாம். சில வேளைகளில் நம்ம காலையில் சீக்கிரமாக எழும்புறதுக்கு மிஸ் பண்ணிவிடுவோம். அலாரம் வச்சுச்சு அப்படின்னா கூட நம்ம சீக்கிரமாக எழும்புறதுக்கு மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம சமையல் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவோம் குழந்தைகளுக்காக.
3 நாளுக்கு ஒரு முறை இந்த மாதிரி தக்காளி சட்னி செஞ்சு வச்சுக்கலாம். நம்ம நார்மலாக வீட்டில் செய்யக்கூடிய தக்காளி சட்னி தான் இது. நான் நேற்றுக்கு தான் செஞ்சேன். இதுலேருந்து ஒரு டீஸ்பூனுக்கு இப்போ எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே காய் நல்லா வேக வச்சு வச்சுட்டோம். இந்த காயில் இந்த தக்காளி சட்னியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. காலையில் லேட்டாக எழுந்துட்டோம் அப்படின்னா நம்ம ரொம்ப தடுமாறிட்டே இருப்போம், என்ன செய்கிறது அப்படின்னு. அந்த வேளையில் இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது ஒரு காயை நல்லா வேக வச்சுட்டு அதில் இந்த தக்காளி சட்னியை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா 5 நிமிஷத்தில் ஒரு சூப்பரான ஒரு லஞ்ச் நாம் ரெடி பண்ணிடலாம். நிறைய காய் சேர்த்து செய்திருக்கிறதால இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட, குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும். சப்போஸ் வந்து சமையல் பண்ண லேட் ஆகிடுச்சு அப்படின்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நான் ஒரு பழைய பாட்டில் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம லிக்யூடு வாங்கும்போது கிடைக்கிற பாட்டில் தான். இந்த பாட்டில் இருக்கக்கூடிய லிக்யூடு எல்லாமே காலி ஆயிடுச்சு. இந்த பாட்டிலை நான் வந்து ஒரு முறை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கம்பியோ அல்லது ஒரு கத்தியோ நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த பாட்டிலை இந்த மாதிரி நல்லா கீறி எடுத்துக்கலாங்க. பாதியாக கீறி எடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த பாட்டில் இருக்கக்கூடிய மூடியையும் நம்ம கீழே போடக்கூடாது, ஓரமாக வச்சுக்கணும். இப்போ நம்ம எடுத்துக்க வேண்டியது இந்த மாதிரி டபுள் சைட் டேப் ஒன்று. இதை நாம் இந்த மாதிரி கட் பண்ணி அங்கங்கே ஒட்டி வச்சுக்கலாம். ஒரு சைடு ஃபுல்லாக ஒட்டி வச்சுக்கணும். இப்போ மேலே இருக்கிற அந்த பேப்பர் மட்டும் நான் ரிமூவ் பண்ணி விட்டுக்கிறேங்க. நம்ம வீட்டில் ஆணியே அடிக்காமல் பாத்திரங்களை அடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். சப்போஸ் நம்ம ஏதாவது வாடகை வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னா ஆணி அடிக்கக்கூடாது அப்படின்னு நிறையவே ரூல்ஸ் போடுவாங்க. அந்த வேளையில் நம்ம பாத்திரங்களை எப்படி அடுக்கிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்போம். இந்த பாட்டில் இந்த மாதிரி சுவத்தில் இந்த மாதிரி ஒட்டி வச்சாவே போதும், இது நல்லா ஒட்டிக்கும். இதுக்கு பதிலாக 5 ரூபாய் ஃபெவிக்விக் கூட யூஸ் பண்ணிக்கலாம், அதுவுமே சுவத்தில் நல்லா ஒட்டிக்கும். இந்த பாட்டிலுக்குள்ளே இந்த மாதிரி ஒவ்வொரு கரண்டிகளாக நம்ம எடுத்து போட்டுக்கலாங்க. நாம் ரெண்டு சைடுமே நம்ம நல்லா கீறி விட்டுருக்குறோம். அதனால் நமக்கு கரண்டிகள் வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் 4 கரண்டிகள் வச்சதுக்கு அப்புறமா இந்த பாட்டிலோட மூடியை இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். அதே மாதிரி இந்த கரண்டிகளை எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி, நல்ல ஸ்பேஸ் இருக்கிறதால வைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸி. எப்படி இருந்தாலும் இந்த கரண்டிகள் கீழே விழவே விழாது. ஏதாவது ஒரு டைமில் இந்த மாதிரி ஆணி அடிக்காமல் பாத்திரங்களை அடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்தது அப்படின்னா இந்த டிப்ஸை நம்ம ட்ரை பண்ணலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் ஆணியே அடிக்காமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கரண்டிகள், ஸ்பூன், கத்திகள் இந்த மாதிரி பொருட்களை எல்லாம் நாம் இதில் அடுக்கி வச்சுக்கலாம். Thank you for.